உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் சத்தியஞான சபையில் உருவ வழிபாடு செய்து கொண்டிருந்த சிவாச்சாரியரை வெளியேற்றியது வந்து யார் அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு வழக்கு தொடுத்தவர் குறிஞ்சிப்பாடி சுப்பிரமணியம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் தான் வந்து வழக்கு தொடுக்கிறாரு. அந்த ஆணையும் வாங்கிட்டார். அந்த உருவ வழிபாடு கூடாது, சிவாச்சாரியார் வெளியேற்றப்பட வேண்டும் என்கிற ஆணையும் வாங்கியாச்சு. ஆனால் அந்த ஆணை வாங்கிய உடனே சிவாச்சாரியார் வெளியில் போயிட்டாருன்னா போகவே இல்லை. அவர் இவர்கள் ஆணையை வச்சுட்டு இருந்தாங்க. அவர் பாட்டில் வழக்கமாக எதையும் கேட்காம அவருக்கு இருந்த அந்த இன்ஃப்ளூயன்ஸை வச்சு அப்படியே தொடர்ந்து இருந்துட்டு இருந்தார். இதற்கு பிறகு ஒரு காலகட்டத்தில் பார்வதிபுரம் மக்கள் தான் நேரடியாக வந்து ஞானசபைக்கு சென்று கூட்டமாக சென்று சிவாச்சாரியாரிடம் பேசி, அதான் ஆர்டர் வந்துருச்சு இல்லை, இதுக்கப்புறம் ஏன் பண்ணிட்டு இருக்கீங்க, சாவியை கொடுங்கன்னு வாங்கி அவரை வெளியேற்றினார்கள். ஆக பார்வதிபுரம் மக்கள் தான் இறுதியாக சிவாச்சாரியர் வெளியேற்றினார்களே தவிர இந்த நீதிமன்ற ஆணை பெற்றுவிட்ட காரணத்தினாலேயே அவர் உடனே வெளியில் போயிடல அப்படிங்கிற தகவலை நம்ம பார்க்கணும். இப்போ இந்த ஆடூர் சிவாச்சாரியார் அப்படிங்கக்கூடிய இவருடைய இந்த சிவாச்சாரியார் அப்படிங்கிறவர் எப்படி வந்து உள்ளே வந்தாங்கன்னு வந்து பார்க்கும்பொழுது நமக்கு கிடைக்கின்ற வரலாற்று தரவுகள் என்னென்னா, வள்ளல் பெருமானார் சித்தி அடைஞ்ச உடனே அதுக்கு முன்பாகவே வள்ளல் பெருமானார் கூறியபடி சத்தியஞான சபையை இவர்கள் நடத்தவில்லை என்கிற காரணத்தினால் நேராக போய் சாவியை எடுத்துக்கொண்டு சித்தி வளாகத்தில் கொண்டு போய் சாவி வச்சுட்டார். 4 ஆண்டுகளுக்கு அந்த இது எந்த வழிபாடும் இல்லை, ஞான சபை வந்து பூட்டப்பட்டு தான் இருந்தது அப்படிங்கிறது வரலாறு. ஸோ இதற்கு பிறகு இப்போ பெருமானார் சித்தி அடைந்ததுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நால்வர் குழு அமைக்கிறாங்க. அதில் இந்த ஆடூர் சிவாச்சாரியாரும் ஒரு குழு உறுப்பினர். நால்வர் குழுவில் இவர்கள் வந்து நிர்வகிப்பார்கள் அப்படின்னு இருக்கும் பொழுது அதன் பிறகு அந்த நிர்வாகம் வந்து பார்த்திங்கன்னா வேட்டவலம் ஜமீன் அவர்களுக்கு பெரிய ஜமீன் இருந்தபோது அவர்களிடம் இந்த நிர்வாகம் செல்கிறது. அப்போ என்ன செஞ்சார் அப்படின்னா, அவர் தன்னுடைய மேலாளரை அனுப்பி நிர்வாகத்தை வந்து தொடர்ந்து அவ்வப்பொழுது சென்று நிர்வாகத்தை பார்க்க சொல்கிறாங்க. இதில் பெரிய ஜமீன் இறந்ததுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா, சின்ன ஜமீன் வந்ததுக்கு பிறகு அதை அப்படியே ஒரு பெருசாக அவர் பெரியவர் பார்த்தது போல் அவங்க பார்க்காம விட்டுறாங்க. இதை பயன்படுத்தி கொண்ட சிவாச்சாரியார் என்ன செஞ்சாருன்னா முழுக்க முழுக்க தன் கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொள்கிறார். அப்படி அவர் தொடங்கியதுதான் உரு வழிபாடு, பிரதோஷ வழிபாடு என்று ஒரு சிவன் கோயிலாகவே அதை வந்து மாற்றிவிட்டார் அப்படின்னு பார்க்கிறோம். இது வெளியேற்ற சொல்லி பல முறை அவர் இது மாதிரி செய்யக்கூடாதுன்னு என்று சொல்லி பல முறை சொல்லியும் அவர் கேட்கல. ஸோ இதற்கு பிறகுதான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு தொடுக்கப்பட்டது. குறிஞ்சிப்பாடி சுப்பிரமணியம் மனுதாரராக வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கு முதல்ல வந்து கீழமை நீதிமன்றத்தில் வள்ளல் பெருமானார் கூறியபடி வந்து உருவ வழிபாடு கூடாது என்று தீர்ப்பாகியது. அதற்கு பிறகு இந்து சமய அறநிலையத்துறையுடைய விசாரணை ஆணையத்திற்கு சென்றது. அதிலும் அதே தீர்ப்பு கிடைத்தது. அதற்கு அதையும் வந்து எதிர்த்து வந்து சிவாச்சாரியார் தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. நான் சொல்ல சிவாச்சாரியோட வாரிசுகள் தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா உயர்நீதிமன்றத்திலும் கீழமை நீதிமன்றங்களும் விசாரணை ஆணையம் என்ன சொன்னதோ அதன்படி வள்ளல் பெருமானார் கூறியபடி வந்து அங்கே உருவ வழிபாடு கூடாது, எனவே சிவாச்சாரியார் அங்கே பூசை செய்வது உகந்ததல்ல என்று தீர்ப்பு உறுதியானது. இதை அடுத்து தான் அந்த ஆர்டர் கிடைக்கப்பெற்றது. ஆனால் இப்படிப்பட்ட ஆணை கிடைக்கப்பெற்ற பிறகும் கூட அவர் வெளியேறாமல் அடம்பிடித்து கொண்டிருந்தார் அப்படிங்கிறதான் வரலாறு. அதை இறுதியாக அவரை வெளியேற்றியவர்கள் பார்வதிபுரம் மக்கள்தான். எனவே பார்வதிபுரம் மக்கள்தான் அந்த ஒட்டுமொத்த பெருவழிக்கும் பாதுகாவலர்களாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றும் கூட தைப்பூசத்தன்று கொடி உரிமை பார்வதிபுரம் மக்களிடம்தான் இருக்கிறது. அவர்கள் கொடியை எடுத்து கொடுத்து தான் கொடியேற்றமே நடைபெறுகிறது அப்படிங்கிறத பார்க்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, அந்த இடத்தை வந்து வள்ளல் பெருமானாருக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலக நன்மைக்காகவுமே 80 காணி நிலத்தை வந்து அளித்தவர்கள் பார்வதிபுரம் மக்கள். வள்ளலார் என்கிற தனிப்பட்ட நபருக்காக வள்ளலாரும் கேட்கவில்லை, அவர்களும் அளிக்கவில்லை. பசி போக்க வேண்டும், ஞானமடைதல் வேண்டும், உலக மக்கள் மரணமில்லா பெருவாழ்வு நிலையை நோக்கி செல்ல வேண்டும் என்கிற கொள்கைகளுக்காக ஒட்டுமொத்த உலக நன்மைக்காகவே பார்வதிபுரம் மக்களால் அளிக்கப்பட்ட இடம் அந்த இடம். எனவே அந்த இடத்தை அவர்களுடைய தற்போதைய பார்வதி மக்களுடைய அனுமதி இல்லாமலோ அவர்களுடைய கருத்துக்களை கேட்காமலோ கண்மூடித்தனமாக இந்து சமய அறநிலையத்துறை கைகளில் இருக்கிறது என்பதற்காகவெல்லாம் அங்கே கட்டட குவியல்களை கொட்டுவதும் கட்டுமான குவியல்களை கொட்டுவதும் அலங்கார ஆடம்பரங்களை செய்வதும் வந்து ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. மேலும் அது வந்து முழுக்க முழுக்க வள்ளலாருடைய கொள்கைக்கும் பார்வதிபுரம் மக்கள் எதற்காக வந்து அந்த இடத்தை கொடுத்தார்களோ அதற்கு நேர் எதிரானது என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.